வணக்கம். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது பொலிட்டிக்கல் சேனலின் அண்மை செய்தி. பீகார் முதல்வர் நிதிஷ்குமார் பாரதிய ஜனதா கூட்டணியில் சேர உள்ளதாக தகவல்கள் வந்து கொண்டிருக்கும் நிலையில், அவரது இல்லத்தில் MLAக்கள் கூட்டம் நடைபெற உள்ளதாக தகவல்கள் வந்து கொண்டிருக்கின்றன. இன்று இரவு 7 மணிக்கு அவரது இல்லத்தில் MLAக்கள் கூட்டம் நடைபெற உள்ளதாக தகவல்கள் வந்து கொண்டிருக்கின்றன. மேலும் அவர் நாளை காலை முதல்வர் பதவியை ராஜினாமா செய்ய உள்ளதாகவும் தகவல்கள் வருகின்றன. அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். பீகார் முதல்வர் நிதிஷ்குமார் பாரதிய ஜனதா கூட்டணியில் சேர உள்ளதாக தகவல்கள் வரும் நிலையில், அவரது இல்லத்தில் MLAக்கள் கூட்டம் நடைபெற உள்ளதாக தகவல்கள் வந்து கொண்டிருக்கின்றன. இன்று இரவு 7 மணிக்கு அவரது இல்லத்தில் MLAக்கள் கூட்டம் நடைபெறும். அனைத்து MLAக்களும் தவறாது கலந்து கொள்ளும்படி அறிவுறுத்தப்பட்டுள்ளது. அவர் நாளை காலை தனது முதல்வர் பதவியை ராஜினாமா செய்ய உள்ளதாகவும் தகவல்கள் வந்து கொண்டிருக்கின்றன. இது உங்கள் POLITICAL CHENNAL. நன்றி, வணக்கம்.